Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது அறுநூற்றி பதினாலு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது எட்நூற்றி ஏழு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. இன்றைய வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூறு பைசா. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி இரண்டு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி ஒன்பது. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.